ஹாய் ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாட்டில் நடக்கிற பிரச்சனைகள் நிலைமைகள் எல்லாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். இறைவன் எல்லாருக்கும் உதவி செய்யணும். எல்லாம் பாதுகாப்பான இடத்துல இருங்க, பாதுகாப்பாக இருங்க. இனிமேலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரக்கூடாதுன்னு நாங்கள் இறைவன் இடத்துல பிரார்த்திக்கிறதோட உங்களுக்கான ஒரு எங்களோட மக்களுக்கு இடத்துல வைக்கிற ஒரு பெரிய ஒரு கோரிக்கை, இந்த மெசேஜை கட்டாயம் எல்லாரும் கேளுங்க. கேட்குறவங்க பார்க்குறவங்க மற்றவங்களும் பார்க்குறதுக்கும் ஷேர் பண்ணுங்க. என்ன சொன்னால், இப்போ நாட்டில் நடந்து இருக்கிற சீரற்ற காலநிலையால் நிறைய உயிர் சேதங்கள், நிறைய சொத்து சேதங்கள். இதனால் நம்மளோட நாட்டில் தற்போதைய அரசாங்கம் வந்து முப்பது பில்லியன் இதுக்காக ஒதுக்கி இருக்கிறாங்க. நான் இந்த வைக்கிற கோரிக்கை என்னன்னு கேட்டால், இது மாதிரி நிறைய பிரச்சனைகள், நிறைய ச சந்த சந்தர்ப்பங்கள்ல எங்களோட வெளிநாட்டுகளில் வேலை செய்யும் மக்கள்கள், எங்களோட ச உடன்பிறப்புகள், வெளிநாட்டில் உள்ளவங்க வந்து நிறைய பேர் இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் கை கோர்த்து கொண்டு எல்லா அரசாங்கத்துக்கும் எல்லா நாட்டு மக்களுக்காக வேண்டி நிறைய தியாகம் செஞ்ச மக்கள் நாங்கள். அந்த மாதிரி நிறைய மக்களை தியாகம் செஞ்சவங்க. நான் இந்த மெசேஜை வைக்கிறது என்னால் முடிஞ்ச எந்த பங்கை வந்து நான் என் என் பங்கை நாட்டுக்காக நான் செஞ்சுட்டு தான் இந்த மெசேஜை நான் உங்களுக்கு வைக்கிறேன். இந்த உங்களை அழைப்பு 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 விடுக்கிறேன். என்னன்னு கேட்டால், இப்போதைக்கு முப்பது பில்லியன் எங்களோட அரசாங்கம் ஒதுக்கி இருக்கிறாங்க. எனக்கு வந்து இந்த முப்பது பில்லியன்றது வந்து வெளிநாட்டில் இருக்கிற லட்சக்கணக்கான எங்களோட மக்கள் இருக்காங்க. எல்லா நாட்டிலையும், உலக நாடுகளில் நிறைய நாட்டில் இருக்கிறாங்க. ஒருத்தர் வந்து பத்தாயிரம் படி அரசாங்க க கணக்குக்கு அக்கௌண்ட்டுக்கு டிபாசிட் பண்ணாலே முப்பது லட்சம் பேர் போட்டால் பத்து நாளையில இல்லாட்டி ஒரு மாசத்துல இந்த நாங்கள் இந்த ச காசுகளை நாங்கள் அரசாங்கத்துக்கு சேர்த்து கொடுக்கலாம். இது வந்து அரசாங்கத்தில் வேலை இருக்கிறவங்க அரசு அதிகாரிகள் எடுத்துக்கொள்ள போறது இல்லை. இது வந்து இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் நாங்கள் நாட்டுக்கு செய்கிற ஒரு பெரிய தியாகம். வீட்டில் வந்து எங்களை வளர்த்த தாய் தந்தையருக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நாங்கள் என்ன ஒரு மனக்குமுறல் மனவேதனையோடு நாங்கள் கவலைப்படுவோமோ அதே மாதிரி தான் நாங்களோட தாய் நாடு முதலாவது எங்களுக்கு இருக்கிறதுக்கு எங்கே போனாலும் மதிப்பாக நாங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடியது, ப்ரௌடை நாங்கள் சொல்லிக் கொள்றது வந்து we are from Sri Lanka. அப் நாங்கள் இலங்கையர் என்று சொல்லிக்கிறது ஒரு அடையாளம் தான். ஒன்றாவது எங்களுக்கு என்னத்த ஒரு அரசியல் செய்யவோ என்ன ஒரு செய்யறதுக்கும் ஒன்றாவது ஒரு இரு இருக்கிறதுக்கு ஒரு இடப்பு இடம்னு சொன்னால் எங்களுக்கு இருக்கிறது ஒன்று இலங்கை என்ற இந்த திருநாடு மட்டும்தான். இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் எல்லாரும் நான் நாட்டுக்காக தியாகம் செய்ய முன்னுக்கு வரணுன்ற கோரிக்கை தான் நான் வைக்கிறேன். ஒருத்தர் பத்தாயிரம் படி போட்டாலும் முப்பது லட்சம் பேர் காசு டிபாசிட் பண்ணாலும் இந்த முப்பது பில்லியனை நாங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி சந்தர்ப்பத்தை யாரும் தவற விடாதீங்க. நாட்டுக்காக உதவி செய்ய முன்னுக்கு வாங்க. வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்க நிறைய இடத்துல நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. எங்களுக்கு தெரியும், வெளிநாட்டில் நிறைய அனுபவம் எல்லாருக்கும் இருக்கு. எல்லாரும் வெளிநாட்டில் வேலை செய்ய கஷ்டப்படுறோம் தான். நான் இந்த மாதிரி சந்தர்ப்பம் சொல்றேன். பத்தாயிரம்ன்ற சொல்றது வெளிநாட்டில் வேலை செய்யறவங்களுக்கு ஒரு சின்ன காசு தான். ஆஹ் எனக்கு எனக்கு எந்த அனுபவத்தை அடிப்படையில் நான் சொல்றேன். நான் இதை வந்து கட்டாயம் எல்லாரும் முன்னுக்கு வந்து உதவி செய்யணும். ஒருத்தர் பத்தாயிரம் படி போட்டால் முப்பதாயிரம் முப்பது முப்பது லட்சம் பேர் வந்து இந்த பத்தாயிரம் படி அக்கௌண்ட்டுக்கு போட்டாலும் இந்த காசை நாங்கள் சேர்த்து கொடுக்கலாம். இந்த காசு வந்து எல்லாம் எங்களோட நாட்டு மக்களுக்கு தான் போகுது. நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கீங்க. நாங்கள் நிறைய நிறைய பேர் கவலைப்பட்டு கொண்டு தான் இருக்கிறாங்க இந்த பிரச்சனைகளை பார்த்து. நிறைய இடத்துல உயிர் சேதங்கள், சொத்து சேதங்கள், எல்லாருக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இது இந்த டைம்ல நாங்கள் வந்து அரசாங்கத்தை தனிமையாக்கப்படாது.
என்ன சொல்றேன்னு சொன்னா, உங்களோட அரசியல் அரசியல் செய்யக்கூடிய சந்தர்ப்பம் இது அல்ல. நிறம் மத நிறம் அந்த இந்த அந்த கட்சி இந்த கட்சின்னு பார்த்து அரசியல் செய்யக்கூடிய சூழ்நிலை, அரசியல் செய்யக்கூடிய சந்தர்ப்பம் இதல்ல. அரசியலை நீங்க ஓரம் கட்டிவிட்டு இதில் வந்து நாட்டுக்காக முன் உதவி செய்ய முன் வாருங்கள். என்ன, எங்களுக்கு நாடு இருந்தால்தான், நாடு என்று ஒன்று இருந்தால்தான் நாங்கள் வந்து அரசியலோ ஏதோ செய்யலாம். இந்த டைம்ல நாங்கள் அரசியல் செய்யக்கூடிய சந்தர்ப்பம் இல்லை. இந்த நான் கோரிக்கையை வச்சுக்கொண்டு கட்டாயம் இந்த மெசேஜ் பார்க்குறவங்க எல்லாரும் ஷேர் பண்ணுங்க, உதவி செய்ய முன்னுக்கு வாங்க. நாட்டுப்பட்டு உள்ளவங்க கட்டாயம் நாட்டுக்காக உதவி செய்ய, தியாகம் செய்ய முன்னுக்கு வாங்கன்ற இந்த கோரிக்கை நான் உங்களுக்கு முன்னுக்கு வைக்கிறேன். இருக்கிற இடத்துல எல்லாரும் கவனமா இருங்க. என்ன சரி தேவைகள், நான் நிறைய மெசேஜ்கள் எனக்கு வந்து கொண்டு தான் இருக்கு. நான் முடிஞ்ச அளவு நான் ஃபேஸ்புக்கில் நிறைய இப்போ பேஸ் போஸ்ட்டுகள் போட்டு யாருக்கும் தொந்தரவு செய்ய விரும்பலை. நாட்டில் எல்லா மக்களும் நிறைய பிரச்சனைகள் இருக்காங்க. அதனால் முக்கியமான தேவையான சந்தர்ப்பத்தில் கட்டாயம் நாங்கள் ஒரு மெசேஜ் போடணும் தானே, அதை வேண்டிக்க தான் இந்த மெசேஜை வைக்கிறேன். கட்டாயம் எல்லாரும் பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்க. இருக்கிற இடத்துல கவனமா இருங்க. எல்லாருக்கும் வேண்டி பிரார்த்திப்போம். சீரற்ற காலநிலை மாறி வளமைக்கு திரும்ப வேண்டும் என்று எல்லாருக்கும் பிரார்த்தனை செய்வோம். நன்றி, வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும்.